அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களை கண்ணியப்படுத்துற என்று சொல்றேன் தானே. ஆனால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தாய் தாய் என்கிற ஒரு ஆளை எந்த அந்தஸ்தில் வச்சிருக்கும்? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி குர்ஆன் என்ன செய்யுது செல்லுது. அதில் மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. அதுபோன்று ஹதீஸும் பல்வேறுபட்ட ஹதீஸ்களை நம்ம பார்க்கோம். பெற்றோர்களை கண்ணியப்படுத்தணும். இதுல இந்த பெற்றோர்களை தாய் தந்தை என்று இருவேறுபட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இதுல தாய் என்பவள் எந்த அளவுக்கு முக்கியமானவள் என்று சொன்னால், அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் குர்ஆன்ல கூறான், ஹமலத்ஹு உம்முஹு வஹனன் அலா வஹன். வஹன் என்று மட்டும் சொல்லல, அதாவது கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டப்பட்டு உங்களை என்ன செய்யல சுமந்தாண்டு செல்லல, கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்பட்டு உங்களை என்ன செஞ்சா சுமந்தா. நாம எத்தனையோ வீடியோக்களில் பார்க்கோம், இந்த பெற்றோர்மார் தந்தையை தாயை நோவினைப்படுத்த எத்தனையோ வீடியோக்களை பார்க்கோம். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சமூக வலைத்தளங்கள்ல என்ன செய்கிறோம்? ஆ ஹூ அப்படியா இப்படியா அவரை போலீஸ் அல்லணும் அப்படி அல்லணும் இப்படி செய்யணும்னு சொல்லி என்ன செய்கிறோம்? நாம் கோஷமிடுறோம். ஆனால் நமது தாயை, நம்முடைய தாயை நாம் எப்படி கொண்டாடுறோம்? இந்த மார்க்கம் தாய்க்கு வழங்கிய அந்தஸ்து என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து இந்த உலகத்திலேயே நான் அன்பு வைக்கிறதுக்கு யார் யார் சொல்லலாம் தகுதியானவர்னு சொல்லி கேட்காங்க. கேட்டோன்னே உண்ட தாய் என்று சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நாம ஹதீஸ்ல பார்க்கோம். ஆனா நம்ம நம்மளோட தாயை எந்த இடத்துல வச்சிருக்கோம் சகோதரர்களே? எந்த இடத்துல நம்மளோட தாயை நம்ம வச்சிருக்கோம்? நம்மளோட தாய் ஒரு பெண் பிள்ளை பெற அந்த வலியை பத்தி செல்ல போனா சுபஹானல்லாஹ், அந்த வலி மிகப்பெரிய ஒரு வலி. எந்த அளவுக்கு என்று சொன்னால் எலும்புகள் எல்லாம் வச்சு உடைச்சி எடுக்கிற அளவுக்கு ஒரு வலி, மிகப்பெரிய வலி. அது எல்லாருக்கும் நம்ம எத்தனையோ பயான்களை கேட்டிருக்கோம். மிகப்பெரிய வலி, அந்த வலியை என்ன தாங்கல அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்கும். ஆனால் ஓகே, எல்லாம் ஓகே. ஆனால் நம்ம இதுக்காக இந்த தாய்க்காக என்ன செய்கிறோம்? இந்த தாய் என்கிறவளுக்காக என்ன செய்கிறோம்? ஹதீஸ்கள் அதிகமாக கேட்டிருக்கோம். ஹதீஸ்களில் நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு தெரியும், அந்த குகையில் மூணு பேர் என்ன செய்கிறாங்க? அடப்படுறாங்க. அதில் ஒருத்தர் அவரை தாய்க்கு தந்தைக்கு உபகாரம் செய்கிறதுக்காக இது செஞ்சு அதை வச்சு என்ன செய்கிறாரு? உதவி தர்றாரு. அது போன்று ஜுரைஜ் என்கிற ஒரு சம்பவம் நமக்கு தெரியும். காபீராக இருந்தாலும் தாய் சாபமிடுறா, அந்த சாபம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அல்லாவால். இப்படியெல்லாம் நம்ம சம்பவங்கள் பார்க்கோம். சரி, ஓகே, எல்லாம் ஓகே. ஆனால் தற்காலத்தில் நம்ம நம்மளோட தாய்க்கு என்ன செய்கிறோம்? தாய்மார்ற நிலைமைகள் என்ன நம்மளோட வீடுகளில்?
என்று சொல்லி பார்க்க போனா சுபஹானல்லாஹ், நாம மார்க்கம் பேசுகிறோம், நாம சமூக வலைத்தளத்தில் தாய்க்காக குரல் கொடுக்கம், போஸ்டுகள் போடுறோம். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில நாம் எடுத்து நோக்கினோமேயானால் நம்ம தாய்க்கு கொடுக்கிற அந்தஸ்து ஜீரோவாக இருக்கின்றது. அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர, அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர அதிகமானவர்கள் என்ன செய்கிறாங்க? தாயை நோவினைப்படுத்துகிற, தாய்க்கு அவர்களுடைய கண்ணியத்தை கொடுப்பதில்லை, தாய்க்கு அவர்களுடைய மரியாதையை செலுத்துவதில்லை. தாய்க்கு ஏசுற எத்தனையோ பேர் இருக்காங்களா இல்லையா? தாயை வேலை வாங்குற வேலைக்காரி போல நடத்துகிற எத்தனையோ பேரை பார்க்குமா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னா, இப்ப தாய்மார்கள் வீடுகளில் வச்சிருக்காங்க பிள்ளைகள். அதிகமாக தாய்மார்கள் ஆஹ் மகண்ட வீட்டில் இருக்கிறத விட அதிகமாக மகள வீட்டில் தான் மேக்சிமம் என்ன செய்கிறாங்க, இருக்காங்க. அதுபோல மகள் வீட்டில் இருக்கிற ஆட்கள் கூட எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொன்னால், அவர்கள் அந்த பிள்ளையுடைய, அந்த மகளுடைய, மருமகனுடைய வேலைகளை செய்வதற்கு ஒரு வேலைக்காரி மாதிரி பயன்படுத்தப்படுற ஒரு கவலைக்கிடமான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கணும். ஓமா இல்லையா? நாம இல் நாம என்னதான் சொன்னாலும் இது உண்மை. இது நாம கண்ணூடாக எத்தனை விஷயங்களை பார்க்கும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் என்பவள் அவளுடைய துஆ என்பது நம்மை சுவனத்துக்கு அழைத்து செல்லும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த உலகத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு நாம் அன்பு வைக்கிறதுக்கு மிகவும் தகுதியானால் தாய் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை, எந்தவித கருத்து முரண்பாடும் இல்லை. எனவே தாய் என்ன வேணா செஞ்சிருக்கட்டும் நமக்கு, ஆனால் தாயை கண்ணியமாகவும் நல்ல முறையிலும் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு பிள்ளையுடையதும் கடமை.